Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dhanalakshmi Srinivasan School of Physiotherapy பற்றி தான் பார்க்க போகிறோம். Approved by A I C T E New Delhi, Indian Nursing Council, National Medical Commission. இந்த காலேஜ் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Trichy Chennai trunk road, Samayapuram, near Samayapuram toll plaza, திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. இந்த காலேஜில் என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B P T, bachelor of physiotherapy. இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா, laboratory, library, hospital, field practice, campus clinic, auditorium, internet, bank. Class ரூமை பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்டான வென்டிலேட்டான கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸில் அந்தந்த சப்ஜெக்ட் புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நியூஸ் லெட்டர், ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே இருக்குது. அதே போல் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா, செப்பரேட்டான பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் மெஸ் ஃபெசிலிட்டிஸில் ஹைஜீனிக்காக ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கேம்பஸ்குள்ளேயே fitness centre and sports facilities, girls and பாய்ஸ்க்கு indoor and outdoor games எல்லாமே இருக்குது. லேப் ஃபெசிலிட்டிஸில் ஃபிசியோதெரபிக்கு தேவையான ப்ராக்டிஸும் கொடுக்குறாங்க. அதே போல் கம்ப்யூட்டர் லேபும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிப்பு மட்டும் இல்லாமல் வேறு என்ன ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, World Heart Day, Nutrition Day, breast feeding day, mini marathon, World Health Day, National Science Week இதெல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபிசியோதெரப்பி படிக்கிறதுனால என்னென்ன ஜாப்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, public and private hospital, special need school, nursing home, fitness centre and இது மட்டும் இல்லாமல் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லையும் ஜாப் ஒர்க்கும் நமக்கு கிடைக்கும். நாம் இவ்வளோ நேரம் பார்த்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே Dhanalakshmi Srinivasan School of Physiotherapy பற்றி தான். நீங்கள் இந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு, அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா, கீழே தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அதோட இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.